அன்பு உறவுகளே, விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது என்பார்கள். உண்மைதான். நாம் என்ன செய்தோம் என்பதை மறந்து விடுவோம். ஆனால் செயலுக்கான பலனை பல மடங்காக நமக்கு திருப்பி தர இந்த பிரபஞ்சம் காத்திருக்கிறது என்பதை சில நேரங்களில் நாம் மறந்து விடுகிறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மகாபாரதத்தில் கிருஷ்ணரின் கைகளில் காயம் படும் பொழுது பாஞ்சாலி அவள் உடையில் இருந்து சிறு பகுதியை கிருஷ்ணரின் கைகளில் சுற்றி விடுகிறாள் என்று கதை கேட்டிருக்கிறோம். அதற்கான பலனை பாஞ்சாலி துகிலுரியும் பொழுது பல மடங்காக கிருஷ்ணர் திரும்பத் தருகிறார். அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக பாஞ்சாலியை துகிலுரிய நினைத்த துரியோதனனை துகிலுரிப்பவன் என்றுதானே நாம் நினைவில் வைத்திருக்கிறோம். யார் யார் எதை தருகிறோமோ அதைத்தான் நாம் பெறுகிறோம். எனவே எதை விதைக்க வேண்டும் என்பதில் கவனம் வைப்போம். ஏனென்றால் நாம் விதைப்பதை தான் அறுவடை செய்வோம் என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்வோம்.